என் உள்ளம் உம் அன்பை பாடும், என் நாவும் உம் நாமம் போற்றும், என் இதயம் உம்மில் மகிழும், எனக்கென்றும் நீர் போதும்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளை கிருபையாய் காண செய்த தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த நாள் உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வாதமாய் நன்மையாய் இருப்பதாக. கலாத்தியர் 3வது அதிகாரம் 8வது வசனம். மேலும் தேவன் விசுவாசத்தினாலே புறஜாதிகளை நீதிமான்களாக்குகிறார் என்று வேதம் முன்னதாக கண்டு, உனக்குள் சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்று ஆபிரகாமுக்கு சுவிசேஷமாய் முன்னறிவித்தது. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அருமையான வார்த்தை. தேவன் புறஜாதிகளை விசுவாசத்தினாலே நீதிமான்கள் ஆக்குகிறார் என்று வேதம் முன்னதாக கண்டு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம் கையிலே கொடுக்கப்பட்ட இந்த பரிசுத்த வேதாகமம் ஜீவன் உள்ளது என்பதற்கு இந்த வார்த்தையும் ஒரு சாட்சியாயிருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னார், நான் சொல்லிய வசனங்கள் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது. எத்தனையோ செய்தித்தாள்களை படிக்கிறோம். செய்தித்தாள்களில் வருகிற செய்தி என்பது வரப்போகிற செய்தி அல்ல, நடக்கப் போகிற செய்தி அல்ல, நடந்த செய்தி, அதாவது பழைய செய்தி. ஒரு விசை படிக்கிறோம், அதன் பிறகு அதை தூக்கி எறிகிறோம். இந்த வேதம் இன்றும் ஜீவனோடு இருக்க காரணம் என்ன? இதனுடைய எழுத்துக்கள் இன்றும் பேசிக்கொண்டிருக்க காரணம் என்ன தெரியுமா? இது நடந்தவைகள் மாத்திரம் எழுதப்படவில்லை, நடக்க போகிறவைகளும் இதிலே எழுதப்பட்டிருக்கிறபடினாலே. வேதம் எல்லாவற்றையும் முன்னதாக காண்கிறதா. இந்த வார்த்தை தான் கிறிஸ்து. என கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதரா சகோதரி, இதுல சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தையை கவனித்தீர்களா? தேவன் விசுவாசத்தினாலே புறஜாதிகளை நீதிமான்களாக்குகிறார் என்று வேதம் முன்னதாக கண்டு, அதாவது தேவன் மனுஷனுக்கு செய்ய போகிற காரியத்தை வேதம் முன்னதாக கண்டிருக்கிறதா. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் சொல்லுகிற வார்த்தை இதுதான். நீங்கள் வேதத்தை பார்ப்பீர்களேயானால், நீங்கள் வேதத்தை படிப்பீர்களேயானால், நீங்கள் வேதத்தை தியானிப்பீர்களேயானால், நீங்கள் வேதத்தை கை கொள்வீர்களேயானால், கர்த்தர் உங்களுக்கு என்ன செய்ய போகிறார் என்பதை இந்த வேதம் உங்களுக்கு முன்னதாகவே காண்பித்து தரும்.
எவ்வளவு பாக்கியம் பெற்றவர்கள். இந்த பரிசுத்த வேதாகமம் நம் கையிலே கிடைக்க எத்தனை தியாகங்கள், எத்தனை மரணங்கள், எத்தனை பிரயாசங்கள். என்னுடைய ஃபியூச்சரை பைபிள் எனக்கு காட்டி கொடுக்கும். என்னுடைய நாளையை வேதம் எனக்கு காண்பித்து கொடுக்கும். இந்த வேதம் எல்லாவற்றையும் முன்னதாக கண்டிருக்கிறது. தேவன் மனிதனுக்கு செய்கிறதை, செய்ய போகிறதை வேதம் முன்னதாக கண்டிருக்கிறது. வேதத்தை விரும்பி படியுங்கள், வேதத்தை விரும்பி வாசியுங்கள், வேதத்தை விரும்பி தியானியுங்கள், இதை விரும்பி கை கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களுக்கு செய்ய போகிறதை வேதம் உங்களுக்கு முன்னதாகவே காண்பித்து தரும். அப்படி வேதம் காண்பித்து தரும்போது நமக்குள்ளே அசைக்க முடியாத நம்பிக்கை காணப்படும். கர்த்தர் நல்லவர், அப்படியே நடத்துவாராக. நல்ல தகப்பனே, நன்றி. எல்லாவற்றையும் முன்னதாக காண்கிற உம்முடைய பரிசுத்த வேதாகமம் எங்கள் கையிலே கிடைக்கும் பாக்கியத்தை எங்களுக்கு கொடுத்தீரே, உமக்கு கோடி ஸ்தோத்திரம். இதை நாங்கள் விரும்பி வாசிக்க, நேசிக்க, தியானிக்க, கைக்கொள்ள அனுகிரகம் பண்ணும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.